டாஸ்மாக்ல விலை கம்மி பண்ணணும் அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. இது உண்மையா?
இல்லை, நேற்று அமைச்சர் duraimurugan சட்டசபையில் பேசினது தான் சொல்கிறேங்க. அவரே சொல்கிறாரு. கொஞ்சம் கூட ஒரு சீனியர் மினிஸ்டர் இன்னைக்கு என்ன சொல்கிறாரு? சரக்குல கிக்கு இல்லைன்னு ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சட்டசபையில் கொடுக்குறாரு. இது எந்த அளவு ஒரு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் தலைகுனிவு. ஏன் அந்த மாதிரி ஒரு ஐட்டம் நீங்கள் ஏன் விற்கிறீங்க? அப்போ இந்த கவர்மெண்ட் தரம் இல்லாதது என்பது இதில் தெரியுதா? அப்போது நீங்கள் போலீஸ் சரக்கை வந்து மக்களுக்கு விற்கிறீங்க அதிக விலைக்கு, அதனால் அதை வாங்க முடியலன்னு எல்லாரும் கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்கன்னு அவரே சொல்கிறாரு. இதை விட என்ன இருக்குது? இந்த ஒரு சான்று போதும் இந்த அரசு நிச்சயமாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டிய அரசு என்பதற்கு மூத்த அமைச்சர் பதிய வச்ச இந்த ஒரே ஒரு சான்று போதும். இன்னைக்கு இத்தனை உயிர்களை இன்னும் நம்ம இழக்க போகிறோம். தமிழ்நாடு முழுக்க இன்னும் எல்லா இடத்துலையும் இருக்குங்க கள்ளச்சாராயம். இது நிச்சயமாக இரும்புகரம் கொண்டு அடக்கினாலே ஒழிய ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், காவல்துறை, மக்கள் எல்லாரும் இணைந்தால்தான் இதை நிச்சயம் சரி செய்ய முடியும். ஆனால் இவங்களுக்கு காசு வருதுன்னு அதை ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கூடிய ஒரு விஷயம்.
அதே போல விவசாயிகள் வந்து கள்ளுக்கடையை திறக்கணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுல பல விவசாயிகள் வந்து நாங்க வந்து வாழ்வாதாரம் எங்களுக்கு முன்னேறணும்.
இல்லை, உண்மையிலேயே பார்த்தா அந்த காலத்துல இருந்து பார்த்தோம்னா நம்ம ஊரில் கள்ளுச்சாராயம் வந்து விவசாயத்தையும் ஊக்கப்படுத்துறது, இந்த இவர்களுடைய தேவையும் நிறைவேற்றுது.
டாஸ்மாக்
இப்போ நான் இப்போ கோயம்புத்தூரில் இருக்க கொங்கு மண்டல மக்கள் விவசாயிகள் பலர் பேருடைய பல நாள் கோரிக்கை இது. இந்த மாதிரி ஒரு விஷ சாராயம் டாஸ்மாக கடையை விட கல் பெட்டர், விவசாயமும் நல்லா வரும், அதில் உயிர் சேதம் எதுவும் இருக்காது, அது உடம்புக்கும் நல்லது என்கின்ற ஒரு கருத்து இருக்கிறது. எனவே இதெல்லாம் நிச்சயம் வந்து அரசு வந்து பரிசீலனை செய்யணும். இன்றைக்கி கள்ளுச்சாராயம் இல்லை, இன்றைக்கி கல் இறக்கி அதனால பண்ணுறதுனால கவர்மெண்ட்டுக்கு எந்த இன்கம் கிடையாது. அதனால் அதை அவங்க ஊக்குவிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ 45,000 கோடிக்கு டார்கெட் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் 50,000 கோடி டார்கெட்டு, அதுக்கு அடுத்த வருஷம் 55,000 கோடி டார்கெட். இதுதான் இந்த அரசின் அவலம். இன்றைக்கி மக்கள் உயிரை பணைய வச்சு தான் இங்கே ஆட்சியே நடக்குது. போன எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ ஸ்டாலின் அவர்களும் அவர் மனைவியும் அவரது மகனும் அவங்க வீட்டு வாசல்லே நின்று கருப்பு கொடி காமிச்சாங்க, மதுவை ஒழிப்போம்னு சொன்னாங்க. ஏன் இப்போ உங்கள் ஆட்சி தானே நடக்குது, ஏன் மதுவை இப்போ ஒழிக்கல? எல்லாத்துக்கும் முதல்ல வந்து நிற்பார்ல எதிர்கட்சி தலைவரார், ஏன் இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகல? ஒருத்தரையும் போய் ஏன் நேராக சந்திக்கல? எதுக்கு எடுத்தாலும் போய் முன்னாடி நிற்கிற முதல்வர் முழு பொறுப்பேற்று அந்த மக்களை போய் சந்திக்கணுமா இல்லையா? ஏன் சந்திக்கல? அதே மாதிரி கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில் தான் அதிக இளம் விதவைகள் இருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ யாராவது ப்ரெஸ்காரங்க போய் மைக்கு நீட்டினாலே கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி ஓடுறாங்க, பயந்து ஓடுறாங்க. ஏன்னா பதில் சொல்ல முடியாது.
இந்த ஆட்சி அக்கறை அவ்வளோதான் போன வாட்டி சொன்னாங்க, இப்போ எங்கே போச்சு இந்த ஆட்சியின் அக்கறை என்ன என்று மக்கள் கேள்வியை நான் அவங்க கிட்ட கேட்குறேன். கலைஞர் இருந்தப்போ ஒரு வாட்டி சொன்னார் முழு மது விலக்குன்னு. ஸ்டாலின் அவர்களும் இதே வார்த்தையை சொன்னார். இது உதயநிதியும் வரும்போது என்ன சொல்கிறாரு, எங்கள் ஆட்சி வந்தோடனே முழு மது விலக்குன்னு. இப்போ என்ன இருக்குது, 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் போயிட்டுருக்கு. ஏன் இப்போ அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க? உண்மையிலேயே இன்றைக்கி ஸ்டாலின் சொல்கிற நாங்கள் ஒன்றும் ஓடி ஒளியில, எதையும் மறைக்கலைன்றார். உண்மையிலே ஓடி ஒளியிலைன்னா நீங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் தமிழ்நாட்டில் முழு மது விலக்கை கட்டாயம் கொண்டு வந்து கள்ளச்சாராயம் எங்கும் இனி காய்ச்சப்படுவதில்லை என்பதை மக்களுக்கு உறுதி செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
நீட் தேர்வுக்கு எதிராக பல்வேறு பகுதிகளில் போராட்டம் எதிர்க்கட்சி எல்லாமே நடத்திட்டு இருக்காங்க. சட்டமன்றத்தில் அதற்கான தீர்மானம் கொண்டு வந்து மற்ற மாநிலங்களும் இதற்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு.
ஆமாம், நீட் எக்ஸாம் முதல்லயே வேணான்னு நம்ம முதல்ல இருந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிச்சயமாக நீட் எக்ஸாமை நம்ம வந்து எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் அனைத்து மாணவர்கள் கருத்தை கேட்டு உண்மையிலேயே நீட் எக்ஸாம் வேணுமா வேணாமான்னு ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். ஏன்னா இது மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் குழப்புகின்ற ஒரு நிகழ்வாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இதை வச்சு அரசியல் தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய எந்த விதமான தீர்வு இதுக்கு நடக்கலை. அதனால் ஒரு நிலையான நல்ல முடிவை மாணவர்களுக்கு சார்ந்து எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
இந்த சட்டமன்றத்தில் எதிர்கட்சிகள் வந்து பேச முடியாத அளவுக்கு குரல் வலையை நெரிக்கிறாங்க ஒரு பக்கம்.
ஆமாம்,
இன்னொரு பக்கம் வந்து சபாநாயகரை என்ன சொல்றாருன்னா, இவங்களை வெளியேற்றிய பிறகு இந்த நிகழ்ச்சிகளை இந்த காட்சிகளை செய்தி ஊடகங்கள் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தடையும் விதிக்கிறார். இதெல்லாம் வந்து ஜனநாயகம் சரியான ரீதியில் போகிறதா அப்படின்னு பாக்குறீங்களா? எப்படி பாக்குறீங்க?
பத்திரிகையாளர்களாகி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சட்டமன்றம் நடக்கிறது எதுக்காக? மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கு தான் சட்டமன்றம். மக்களுடைய வரி பணத்தில் தான் அந்த சட்டசபையே நடக்குது. அப்போது அங்கே போய் மக்கள் பிரச்சனை பேசக்கூடாது, ஏதாவது இதை பேசணுன்னா அவர்களை அவை காவலர்களை வச்சு வெளியேற்றுறது எந்த வகையில் நியாயம்? இதே திமுக இன்னைக்கு சொல்கிறாங்க, விளம்பரம் தேடுவதற்காக தான் இவங்க வந்து சட்டசபையை முடக்கிறாங்க. அதை தான் நேற்று முந்தா நேரத்தில் நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த முறை எதிர்கட்சியாக இருந்தபோது திமுக எத்தனை முறை வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க, எத்தனை முறை அவை நடக்க விடாமல் தடுத்திருக்காங்க. உச்சபட்சமாக சபாநாயகர் தனபால் அவர்களுடைய இருக்கையிலேயே போய் கூக்கா செல்வம் அவர்களும் அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு எம்எல்ஏவும் போய் உட்காந்து அட்ராசிட்டி பண்ணாங்க. ஆனால் அதிமுக அப்படி ஒன்றும் பண்ணலையே. நியாயமாக கள்ளச்சாராய விவகாரத்தை நம்ம வந்து பேசணும்னு சொல்லி தான் கேட்டாங்க. அதுக்கே அனுமதி இல்லையே. அப்போது உண்மையில் ஜனநாயகம் இங்கு படுகுழிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஹிட்லர் ஆட்சி மீண்டும் ஒரு எமர்ஜென்சி மாதிரி தான் இந்த ஆட்சி இங்கே நடக்குது என்பது தான் உண்மை. இது நிச்சயம் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி அவர் பெருமை பேசுகிறார், கூலி சேதாரம் இல்லாமல் 40க்கு 40 வந்துருச்சு, அடுத்தது 200க்கு 200 நாங்கள் தான் விக்கிரவாண்டி தேர்தலில் எதிர்த்து போட்டியிடுபவர்களை டெபாசிட் இழக்க செய்வோம். அதைத்தான் நான் சொல்கிறேன். அடுத்த தேர்தலை நோக்கி தான் இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களே ஒழிய அடுத்த தலைமுறையை யோசிக்கின்ற கட்சியாக இன்னைக்கு திமுக இல்லை. அடுத்த தலைமுறை அவங்க குடும்பத்தை மட்டும் அவங்க தலைமுறையை பார்லிமெண்ட் வரைக்கும் போய் பதிய வைக்கிறாங்க. கலைஞர் பேர், ஸ்டாலின் பேர், அடுத்து உதயநிதி பேர் வரைக்கும் பார்லிமெண்ட்ல அவங்க எம்பிஸ் எல்லாம் பதவி ஏற்கிறப்போ அவங்க தலைமுறைக்கு பாதுகாப்பையும் இன்னைக்கு நிலை நிறுத்துறாங்க. தமிழக மக்களின் வாழ்வாதாரத்திற்கு என்ன எதிர்காலத்துக்கு இந்த விட்டு செல்கிறார்கள் என்ற கேள்வி நான் கேட்குறேன். ஒரு பக்கம் மணல் கொள்ளை, ஒரு பக்கம் கனிம வள கொள்ளை, ஒரு பக்கம் டாஸ்மாக், ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் கஞ்சா போதை விற்பனை. இந்த எங்கேயும் வேலை கிடையாதுங்க. இதுதான் உண்மைங்க. இப்படி போயிட்டு இருந்தால் தமிழ்நாடு எப்படி இது வந்து சரியாக வரும்? இன்றைக்கி நேற்று பார்த்தீங்கன்னா விருதுநகரில் பார்த்தீங்கன்னா பட்டாசாலை வெடி விபத்து. அங்கே பெண்கள்லாம் பேசுகிறப்போ அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரமே கிடையாது இன்றைக்கி. அந்த பட்டாசையும் இன்றைக்கி நெருப்பெட்டியும் பார்த்து தான் நாங்கள் பொழைக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி இப்படி மாதிரி வெடித்து அனைவரும் இறந்தால் விவசாயமும் இல்லை. அப்போ எங்களுக்கு எல்லாம் வாழ்வாதாரம் என்ன என்று மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இன்றைக்கி இப்போ துபாய் போனார், சிங்கப்பூர் போனார், பல கண்ட்ரிஸ் போனார் முதல்வர். எதுக்கு? பல முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அனைவருக்கும் வேலை வாய்ப்புன்னு சொன்னார். இப்போ அமெரிக்கா போக போகிறாராம். எதுக்குன்னா முதலீடுகளை கவருவதற்காம். இவங்க பர்சனலுக்கு போகிறாங்களா இல்லை மக்களுக்காக போகிறாங்களான்றது இங்கே கேள்விக்குறி. ஏற்கனவே சென்ற போது எத்தனை இங்கே முதலீடுகள் கொண்டு வந்தாங்க, இதில் எத்தனை லட்சம் பேருக்கு அவங்க வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காங்கன்றதை வெள்ளை அறிக்கையாக மக்களுக்கு சொல்லணும். சும்மா கண் துடைப்பு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்களே, உங்களுக்காக தான் நான் பேசுகிறேன். நீங்கள் அட்லீஸ்ட் இனிமேலாவது விழிப்புணர்வோடு இருங்க. நிச்சயமாக இனி வரும் காலம் மக்களுக்காக ஒரு நல்ல மக்களாட்சி மலர நீங்கள் சரியான முடிவு எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
அதே போல விஜய் வந்து இந்த ஒரு கூட்டத்தில் நான் பள்ளி கல்வித்துறை விருது வழங்கும் விழால நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்னு சொல்லி,
எதுங்க சத்தம் கேட்கல?
நல்ல தலைவர்கள் தேவை
விஜய் வந்து நல்ல தலைவர் தேவை.
ஓ, அவர் சொல்லியிருக்காரா? சரி சரி, அதான் அவர் வந்திருக்காரு, ஸ்டூடெண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
சொல்லி
வாழ்த்துக்கள். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். சரிங்களா? நான் ஃபுல் டே இன்னைக்கு கோயம்புத்தூரில் தான் இருக்கேன். அடிக்கடி நீங்கள் எங்கே வேணாலும் வந்து சந்திச்சேன்.
நல்ல தலைவர்கள் தேவைன்னா.
நல்ல தலைவர்கள் தேவை அப்படின்றாரு. இது வரைக்கும் நல்ல தலைவர்கள் இல்லை இப்போதைக்கு, நமக்கு தேவை அப்படின்ற அவருடைய கருத்து.
ஏன் ஏன்
நல்ல தலைவி இருக்காங்கல்ல.
இல்லை, அவர் சொல்லியிருக்காரு. அவர் கருத்து நீங்கள் தான் கேட்கணும், எதை வச்சு அவர் சொன்னாருன்றது. இன்றைக்கி வந்து இது கேப்டன் வந்து 40-50 வருஷத்துக்கு முன்னாடியே இது செய்தது தான். மாணவர்களுக்கு உதவி செய்வது போன்ற பல உதாரணத்துக்கு கேப்டன் தான் நீங்கள் முன் உதாரணம். அதனால் அவர் விஜய் அவர்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி வருங்காலம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு நான் அதை பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.